உயிர்காக்கும் மருத்துவமனை திமுக ஆட்சியில் உயிர் போகும் மருத்துவமனையாக மாறியிருக்கிறது என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். பாஜக மகளிரணி சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடியே காரணம் என்றும், அகழ்வாராய்ச்சி செய்ததால் தான் அங்கு தொன்மை கண்டுபிடிக்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டார். மருத்துவமனைக்குள் கொலை நடந்துள்ளதற்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் பதில் கூற வேண்டும் என்று வலியுறுத்தினார். தமிழகம் கொலைக்கிடமாக மாறி வருவதாகவும் போதையின் பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார்.
மருத்துவமனை உயிர் போக்கக்கூடிய மருத்துவமனையாக மாறி இருக்கிறது. இதுல ஒரு குற்றமா ரெண்டு குற்றமா? இப்ப தமிழ்நாடு இளைய சமுதாயம் எங்க போயிட்டு இருக்கு? அந்த குழந்தை இறந்ததை பார்க்க வந்தது நான் அங்க வளாகத்துல உட்கார்ந்து குடிச்சேன்னு சொல்றாரு, சாராயம் குடிச்சா. அப்ப தமிழகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? கூட உட்கார்ந்து தோழியும் குடிச்சாருன்னு சொல்றாங்க. இப்ப தமிழகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? குடிச்சிட்டு அங்கே படுத்திருந்தாராம். உடனே ரவுடிங்க எல்லாம் வந்து ஹெல்மெட், தலையை காக்கிற ஹெல்மெட்டை மூஞ்ச மறைக்கிறதுக்கு போட்டுக்கிட்டு அங்கே கொலை நடந்திருக்கிறது. ஆக குற்றத்திற்கு மேல் குற்றம் தமிழ்நாட்டுல நடந்து கொண்டிருக்கிறது.